johnjebaraj அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ திருப்பி இந்த johnjebaraj வந்து செக்ஷுவல் இதுல வந்து அரெஸ்ட் ஆயிருக்காரு சார். அது மட்டும் இல்லாம அவரை பத்தி கேள்விப்பட்ட போது IT wing இருக்கு, அவரை பத்தி அவரை ப்ரமோட் பண்ற ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு
அது மாதிரி எல்லா சாமியார்களும் தானே பண்ண. Nithyananda சொன்னீங்க, ஏன் காஞ்சி ஜெயேந்திரன் செய்யலையா? அனுராதா ரமணன் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க காஞ்சி மடத்து நடிச்சாமி. அனுராதா ரமணன் என் வீட்டில் வந்து என்கிட்ட தான் வந்து முதல்ல பேசினார்.
என்னன்னு இது நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் அதை நான் சொல்ல மாட்டேன், இதை நான் சொல்ல மாட்டேன்னு
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அது என்ன பண்ணாருங்கிறத நான் சொன்னாக்க அது ஆபாசமாக போகுமா?
நான் வந்து ஒரு ஃபாதர் கூட இன்டர்வியூ எடுக்கும்போது மக்களுக்கு புரிதல் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு.
தெரிஞ்சுதாம்மா போகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கவே முடியாது. எல்லா இடத்துலையுமே சாமியார்களுடைய அட்டகாசம் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு மனக்கவலை இருக்குது. நான் தான் சொல்லியிருக்கேன், நானே காந்தராஜ் தான் பேர் வச்சு போகிறதா இருந்தேன்னு சொல்லியிருக்கேன்ல உங்ககிட்ட. யாரோ ஒருத்தன் பேசும்போது கேட்ட உடனே அதை கேட்ட அந்த ஒரு பெரிய தெளிவு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அவர்கிட்ட ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருந்தாவே மனசு நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற எண்ணம் சில பேர்த்துக்கிட்ட வரும். ஏன் இவங்க போகிறாங்க அதுதான் கேள்வி. ஒரு பொண்ணுக்கிட்ட இது பண்ணாருனாக்கா அந்த பொண்ணோட அந்த அந்த குழந்தைய எப்படி தனியாக அனுப்பிச்சாங்க?
குழந்தை சார், பக்கத்து வீட்டுல இந்த வீட்டுக்கு விளையாட வந்த ஒரு பொண்ணு சார் அது.
அதை தடவை தான் செய்வாங்க.
இல்ல சார், தப்பு செஞ்சா தப்பு இல்லைன்ற மாதிரி நீங்களே கிரியேட் பண்றீங்களே சார்.
அதை நீங்கள் கேட்கக்கூடாது. இந்த மாதிரி ஒளிவு மறைவாக சமூகத்தில் பல அசிங்கங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வீட்டுக்குள்ளாரே ஆயிரக்கணக்கான அசிங்கங்கள் இருக்குது. ஒரு பெண் தவறு செஞ்சாக்கா தடுத்து கேட்கறதுக்கு ஆணால முடியாது. இத்தனை ஆண்களை வச்சுக்கிட்டு நான் சொல்கிறேன், எங்களால் தடுக்க முடியாது. பெண்ணாக பார்த்து தான் காப்பாற்றணும் நான். அதனால தான் அவளை காலில் மெட்டி போடுறோம். என் குடும்ப கௌரவத்தையே உன் கையை உன் காலில் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி தான் நாங்கள் மெட்டி போடுறோம். அதுக்கு தான் அர்த்தம். நீ காலை வாரி விட்டுன்னா கதை கந்தல். ஒரு குடும்ப மானம் எப்படிமா நிற்கிது? அந்த பெண்கள் சரியா இல்லைனாக்கா அவன் என்னடா அவன் வீட்டில் ஒரு பொம்பளை சரியில்லை என்னடா முடிஞ்சு போச்சு. நீங்கள் என்ன பெரிய கோடி சொன்னாலும் அவன் பொண்டாட்டி ஊர் மேயற என்ன முடிஞ்சு போச்சு, கதை ஓவர்.
சார் ஏன் சார் எல்லாமே பெண்களை சுத்தியே?
பெண்களை சுற்றி தாம்மா இருக்குது. பெண்கள் தாம்மா வந்து நாங்கள் வந்து எங்கள் புத்திசாலித்தனத்தை நீங்கள் எங்கே பாராட்டணும்னாக்கா இவ்வளோ சக்தி வாய்ந்த பெண்களை எங்களுக்கு கீழே அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு வந்து அதெல்லாம் கெடுத்த புண்ணியத்தை செஞ்சவர் வந்து பெரியார் மாதிரி ஆட்கள் தான். உங்களை எல்லாம் படிக்க சொல்லி உங்களை வந்து பொருளாதார சுதந்திரத்தை கொண்டு வர வச்சு உங்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தை அப்புறம் நீங்கள் ஆண்களை மதிக்கிறது நிறுத்திவிட்டீங்க. பெண்ணை பெற்றவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். வயசானவர் நினச்சிக்கிட்டு ஒரு பொண்ணை அனுப்பாதீங்கிறத என்ன டாக்டருங்கிற முறையில் நான் சொல்கிற ஒரு விஷயம்.
ட்ரூ.
அவனுக்கு 50-60 வயசு ஆகி போச்சு, அவர்கிட்ட அது பேத்தி மாதிரி அவர் விளையாடணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் வந்து இங்கே இது பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க, என்னை சுற்றி பெண்கள் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக இருக்கிறேன்றாங்க. அந்த ஃபோட்டோஸ் போடுறேன் இல்லை, என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸோடு இருக்கிறத இந்த வயசில் உனக்கு இவ்வளோ ஜாலியாங்கிறாங்க. எல்லா சமூகமும் கண்ணத்தை தப்பாக தான் பார்க்குமா. நான் தப்பாக போகணுங்கிற அவசியமே கிடையாது.
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Dr. Kanthraj sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். சார், ஜான் ஜெபராஜ் அப்படின்ற ஒரு விஷயம் போன வாரம் தான் நம்ம nithyananda அவர்கள் பத்தி பேசணும். இந்த மத போதகர்கள் பத்தியும் இந்த மத ரிலேட்டடான ஒரு விஷயம், அது வந்து சின்ஸ் it's very சென்சிட்டிவான ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் இப்போ திருப்பி இந்த ஜான் ஜெபராஜ் வந்து செக்ஷுவல் இதுல வந்து அரெஸ்ட் ஆயிருக்காரு சார். அது மட்டும் இல்லாமல் அவரை பத்தி கேள்விப்பட்ட போது ஆஸ் அ IT wing அப்படின்ற IT wing இருக்கா, அவரை பத்தி அவரை ப்ரமோட் பண்ற ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு இது மாதிரியான தொடர்ந்து ஒரு விஷயங்கள் பார்க்கும்போது இது எங்க சார் நெக்ஸ்ட்
அது மாதிரி எல்லா சாமியார்களும் தானே பண்ண. nithyananda சொன்னீங்க, ஏன் காஞ்சி ஜெயேந்திரன் செய்யலையா? அனுராதா ரமணன் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே காஞ்சிபுரத்து நடுசாமி அனுராதா ரமணன் என் வீட்டில் வந்து என்கிட்ட தான் வந்து முதல்ல பேசினாங்க.
என்னன்னு
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
பின்ன நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் அதை நான் சொல்ல மாட்டேன், இதை நான் சொல்ல மாட்டேன் என்ன சார்?
அது என்ன பண்ணாருங்கிறத நான் சொன்னாங்க அது ஆபாசமாக போகுமா? நான் சொன்னேன், நீ போலீஸில் போய் ஏன் அவங்க என்கிட்ட சொன்னாங்கன்னாங்கன்னா, சேலத்தில் அவங்க எங்கள் பக்கத்து அடுத்த தெருவில் இருந்தவங்க மாரவநேரியில், அதனால் எங்களுக்கு தெரியும் அவங்கள.
சார் ஏன்னா நீங்க ஒரு மடாதிபதியை பத்தி பேசுறீங்க சார்.
அதனால் அப்போ வந்து எங்கள் அண்ணன் மந்திரி அதெல்லாம் இருந்த டைம். அதனால் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டது, நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஆனால் அது பெரிய இடம்.
சார் மடாதிபதி தானே சார் அவரு.
ஆனால் சொல்கிறேன், அவன் மடாதிபதியா
அவருன்னு வந்து ஒரு குருவா ஆன்மீக தலைவர் சார். அவருக்குன்னு ஒரு நிறைய பேர் பின்னாடி ஃபாலோவர்ஸ் பண்றவங்க இருக்காங்க, சுவாமி கும்பிடுறவங்க.
அதுதான்மா, அதுதான் அதைத்தான் சொல்ல வர்றேன். அதை அவங்க நடந்ததை சொன்னாங்க. அது மாதிரி 10-15 கம்ப்ளைண்ட் வந்தது, 1 2 இல்லை, 10-15 கம்ப்ளைண்ட் மேலே வந்தது. அப்புறம் தான் ஜெயலலிதா டைமில் அவர் மாட்டினார். மாட்டின போது தான் அவருக்கு காஞ்சி ஜெயந்தனுக்கு 15-20 குடும்பம் இருக்குது, அது பசங்கள்லாம் இருக்கிறாங்க, இங்கே தான் இந்த ஏரியாவில் தான் இருக்காங்க எல்லாம். சின்ன சாமியார் கூட அது மாதிரி நிறையா இருந்துன்றார்.
இப்போ நான் வந்து ஒரு ஃபாதர் கூட இன்டர்வியூ எடுக்கும்போது மக்களுக்கு புரிதல் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாரு. அப்ப இன்னுமுமே மக்கள் இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சும் ஏன் போறாங்க? இப்போ வந்து சயின்டிஃபிக் இவ்வளோ அட்வான்ஸ்டா ஒரு விஷயம், முன்ன மாதிரி ஒரு விஷயம் வெளில தெரியறதுக்கு லேட்டா இருக்கு. ஆனா இப்பெல்லாம் அங்க நடந்த மறு நிமிஷமே இங்க தெரியும் போது அப்ப மக்களுக்கு அந்த புரிதல் ஏன் இன்னும் இல்லாம இருக்கு?
தெரிஞ்சுதாம்மா போகிறாங்க, தெரிஞ்சு தான் போகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கவே முடியாது. வேலைக்காரி படமே அதுதான்மா. சுந்தரகோஷ் என்னவா இருந்தான், அந்த ஆசிரமத்தில் என்ன நடக்குதுங்கிறதான கதையே.
சொன்னீங்க சார் ஆல்ரெடி எங்களுக்கு.
வேலைக்காரி படமே அதுதான். அதுக்கப்புறம் சொர்க்கவாசல் படத்துலேயும் அதே தான். ஆத்தீகம் எது நாத்தீகம் எது அறிந்து சொல்வரே நன்றாக புரிந்து கொள்வீரே என்ற பாட்டை போட்டதுக்கு வந்து அந்த படத்தையே பேன் பண்ணாங்க. அது அப்புறம் வந்து ஆகும் நெறியது ஆகா நெறியதுன்னு பாட்டை மாற்றுறதுக்கு அப்புறம் தான் படத்தை விட்டாங்க. அதுலேயும் வந்து அருள்குரு ஆனந்த ஞானானந்தன் ஆட்டி வைக்கும் கை பொம்மை அப்படிங்கிற பாட்டெல்லாம் வந்தது. எப்படி ராஜகுருக்கள் வந்து மன்னர்களை இது பண்ணுறாங்கங்கிறது.
மடாதிபதிகளாக இருக்கவங்க வந்து இங்கே மாத்திரம் இல்லைம்மா, இங்கிலாந்து அரசர்கள் பெக்கெட் கதை உங்களுக்கு தெரியும், தாமஸ் பெக்கெட் கதை. Henry, King Henry, archbishop of England, அரசியலில் தலையிட்டுக்கிட்டே இருக்கார், எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறார். ஆர்ச் பிஷப்புங்கிறவர் வந்து போப்பு கீழே இருக்கவர், இத்தாலியை சேர்ந்த போப்பு. இங்கிலாந்தை ஆள்வது ஆர்ச் பிஷப்புனா அப்போ இத்தாலி போப்பு கீழே நம்ம இருக்கோம்னு அர்த்தமான ராஜா கேட்டான்.
ம்.
இங்கிலாந்தை சேர்ந்த நான் ராஜாவா இல்லை இத்தாலியை சேர்ந்த போப்பு ராஜாவா, அதை டிசைட் பண்ணுங்கன்னா. மக்கள் மதத்துக்கும் அரசியலுக்கும் மத்தியில் மாட்டிக்கிட்டு முடிக்கிற நேரத்தில் தான் ஆர்ச் பிஷப்பினுடைய செல்வாக்கை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஆர்ச் பிஷப்பாக இருக்க வந்து போப்பு கீழே இருக்க வேண்டியதில்லைன்னு ரூலை கொண்டு வந்தாங்க. வேறு எல்லா சர்ச்சுக்கும் வந்து போப்பு தான் போடுவார் பிஷப்பா. லண்டனில் இருக்கிற ஆர்ச் பிஷப் அந்த கத்தீட்ரலுக்கு வந்து ஆர்ச் பிஷப்பை வந்து கிங்கு தான் நியமிப்பான். இங்கிலாந்து இத்தாலியனுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அப்படி வந்தபோது அந்த ஆர்ச் அது எப்போ வந்ததுன்னா ஹென்றி டைமில் தான் அது வருது. அந்த ஆர்ச் பிஷப் ரொம்ப தொந்தரவு பண்ணுறார். இவருடைய உயிர் நண்பன் வந்து பெக்கெட், அவன் ஒரு பெரிய வாரியர், அவன் பெரிய சேனை தலைவன். அவன் அவன்கிட்ட சொல்கிறான், டேய் எவனையும் ஆர்ச் பிஷப்பாக வைக்கிறதுக்கு நீயே ஆர்ச் பிஷப் ஆகிடக்கூடாது, எனக்கு பிரச்சனை குறையுமே.
ம்.
பெக்கெட் ஓகே நீ பார்த்து சொன்னால் சரிடா அப்படின்றான். பெக்கெட்டை வந்து ஆர்ச் பிஷப் ஆக்கிடுறாரு. ஆர்ச் பிஷப் ஆக்கி போய் அவன் சர்ச்சில் உக்காந்ததுக்கு பிறகு அவன் நிஜமாவே ஆர்ச் பிஷப் ஆயிடுறான், சீரியஸ் ஆயிடுறான்.
ஆ.
சீரியஸ் ஆகி அந்த முன்னாடி இருந்த ஆர்ச் பிஷப்பாவது கொஞ்சம் கொஞ்சம் லீனியன்ட்டாக இப்படி எப்படி கொஞ்சம் செல்வாக்கு கொஞ்சம் பயந்து இது பண்ண, இவன் ஸ்ட்ரிக்டாக நின்றுட்டான்.
ம்.
அப்போ தான் என்னைக்கு தெரியும் பெரிய தலைவலியாக நமக்கு வந்துருச்சு, வேறு வழி இல்லாமல் அவனை கொன்னுடுறான்.
ம்.
பெக்கெட்டை கொண்டு போடுறான்.
ம்.
கொன்னுட்டு அன்னைக்கு அந்த அவனை கொலை பண்ண அன்னைக்கு அவனை வந்து ஒரு சர்ச்சில் இது பண்ணியிருப்பாங்க. அந்த கொலை பண்ண அன்னைக்கு அந்த கல்லறைக்கு போய் தன்னை சவுக்கில் அடிச்சுக்குவான். சாகர் வர்றது அது. இதுதான் பெக்கெட்டுங்கிற கதை, பெக்கெட்டுடைய வரலாறு. எல்லா இடத்துலையுமே சாமியார்களுடைய அட்டகாசம் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. அவங்க இது ரஸ்புட்டின், ரஷ்யாவினுடைய ரஸ்புட்டின் கேத்தலிக் ஃபாதர் பிரிஸ்ட், அவர் வச்சதான் சட்டமாக இருந்தது ஜார் மன்னனுக்கிட்ட. அதுதான் ரஷ்ய புரட்சிக்கு அடிப்படை காரணமே.
சார், அவங்க ஆன்மீக தலைவர்களா மாறி வந்து
கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலில் பூந்துக்கிட்டு எல்லாத்தையும் தான் கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்க.
தன் கண்ட்ரோல்ல கொண்டு வரணும்.
மந்திரிக்குமாரி படமும் அந்த கதை தான்.
ம்.
ராஜகுரு வந்து ராஜாவை ஆட்டி படைப்பார், நம்பியார் தான் நடிப்பார்.
இப்ப இந்த ஆன்மீக விஷயங்கள் வந்து மக்கள் வந்து இன்னுமே தேடி போறாங்கல்ல சார்?
அது அது வந்து நீங்கள் தடுக்க முடியாதும்மா. எல்லாத்துக்குமே ஒரு மனக்கவலை இருக்குது. நான் தான் சொல்லியிருக்கேன், நானே காந்தராஜன் தான் பேர் வச்சு போகிறதா இருந்தேன்னு சொல்லியிருக்கேன்ல உங்ககிட்ட. அப்புறம் ஜெயிலில் தள்ளுறாங்க தெரிஞ்ச பிறகு தான் நான் சிவசங்கர் பாபாலாம் உள்ளே போகிறதுக்கு அப்புறம் தான் வாயை முட்டு நான் ஓடி போயிட்டேன். ஜெயிலுக்கு போகிறதுக்கு நமக்கு சக்தி பத்தாது அப்படின்ட்டு. இல்லாட்டி அந்த அந்த பொண்ணு சொல்லிச்சேன், உன்ன மாதிரி ஏமாத்துறதுக்கு ஆளே கிடையாது, பிரமாதமாக ஏமாற்றலாமான்னு கொளுத்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு போகணும்.
என்னத்துக்கு அந்த வம்புன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போவோம். எல்லாத்துக்குமே ஒரு மன அழுத்தம் ஒன்று இருக்குமா? யாரோ ஒருத்தன் பேசும்போது கேட்ட உடனே அதை கேட்ட அந்த ஒரு பெரிய தெளிவு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அவர்கிட்ட ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருந்தாவே மனசு நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற எண்ணம் சில பேர்த்துக்கிட்ட வரும்.
ம்.
ஒரு டாக்டர் எப்படி பாப்புலர் ஆகுறான்ற இன்னைக்கு கொடுக்குற மருந்து நானும் அவரதும் ஒன்றா தான் கொடுக்குறோம். அவர் கொடுக்குற மருந்து தான் நானும் கொடுக்குறேன், நான் கொடுக்குறது அவர் கொடுக்குறாரு. அவர் ஏன் பாப்புலராக, நான் ஏன் பாப்புலராக இல்லை? அவர் கன்வின்ஸ் பண்ணுறாரு. இந்த மாத்திரையை சாப்பிட்டீங்கன்னா இவ்வளோ நேரத்தில் இது சரியாயிடும், இந்த மாதிரி சேஞ்சஸ் வரும், சரியாக வந்துடும். பார்த்துருவோம்.
எஸ் சார், டாக்டர்ஸ் வந்து it's equal வந்து சைக்காலஜிக்கல் தானே சார்?
நம்பிக்கை கொடுக்கணுமா? நான் நம்பிக்கை கொடுக்கணும். அந்த நம்பிக்கை வந்து ஒர்க் அவுட் ஆகணும். ஒர்க் அவுட் ஆனால் தான் நான் சக்ஸஸ் ஆகும்.
ம். சைக்காலஜிக்கல் ஃபீலிங் வந்து நீங்க மக்கள் கிட்ட கொண்டு வரணும்.
சைக்கலாஜிக்கலாக நான் கொடுக்கணும். செத்துக்கிட்டு இருப்பான், தைரியமாக இருக்க, 5 நிமிஷம் சரி பண்ணிடலாம். நமக்கு அதிர்ஷ்டம் சரியாக இருந்தாலும் எந்திரிச்சு உட்காந்துருவான். தொட்டாரியா எந்திரிச்சு உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் தொட்டே சேர்த்து, அதுக்கப்புறம் ஒரு பேஷண்ட் செத்து போயிட்டா வச்சுக்கோ, அவர் தொட்டே செத்து போறாருன்னா என்னப்பா பண்ண முடியும்?
மிராக்கல் மிராக்கல்.
அந்த மாதிரி தான் நமக்கு பேர் வரும். இதெல்லாம் வந்து மனித இயல்பு, நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அதிர்ஷ்டம் வந்து அரசியல் வந்து எம்ஜிஆருக்கு இருந்தது. அதே கலைஞர் பண்ணாக்கா தப்பு, அதே எம்ஜிஆர் பண்ணால் நம்ம தலைவர் பெரிய ஆள் அப்படி போவாங்க. இதெல்லாம் எல்லாத்துக்குமே உண்டு, எல்லா அரசியலையும் உண்டு, நடிப்படையும் உண்டு, எல்லாத்துலேயும் உண்டு.
ஓ, இந்த ஜான் ஜெபராஜன் மட்டும் இல்லாம இல்லை சார், இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இங்க பார்க்கும்போது இது எப்படி சார், இது ஒரு எண்டே இல்லாத
தவிர்க்க முடியாதுமா. ஏன் இவங்க போகிறாங்க அதான் கேள்வி.
மக்களுக்கு ஏன் சார் இந்த விழிப்புணர்வு இல்லை?
ஏன் அந்த ஒரு ஏதோ ஒரு பொண்ணுக்கிட்ட இது பண்ணாருனாக்கா அந்த பொண்ணோட
குழந்தை சார், சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
அந்த அந்த குழந்தைய எப்படி தனியாக அனுப்பிச்சாங்க?
பக்கத்து வீட்டுல இந்த வீட்டுக்கு விளையாட வந்த ஒரு பொண்ணு சார் அது.
அதை தடவை தான் செய்வான்.
சார்
அம்மா, சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்தில் ஜெயகாந்த் அந்த சீனை பிரமாதமாக காட்டுவாருமா. எங்களை மாதிரி ஆண்களுக்கு அந்த வக்கரம் எப்பவுமே உண்டு, தடவி பார்ப்போம். எல்லா ஆண்களுக்கும் உண்டு. நான் தான் சொல்கிறேன், வாய்ப்பு கிடைச்சவன் he carries on, வாய்ப்பு கிடைக்காத உபதேசம் பண்ணுவான், அவ்வளோதான்.
sir, இப்போ ஒரு டாக்டரா உங்களே நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஃபேன்ஸா இருக்காங்க. உங்க விஷயங்கள் கேட்கும்போது நீங்களே இப்படி ஒரு வார்த்தையை பேசும்போது அப்ப தப்பு செஞ்சா தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி
அம்மா, நான் உள்ளதை சொல்கிறேம்மா, உள்ள நான் தான் சொல்கிறேம்மா, ட்ரூத் is always bitter.
இல்ல சார், தப்பு செஞ்சா தப்பு இல்லைன்ற மாதிரி நீங்களே கிரியேட் பண்றீங்களே சார்.
அதை நீங்கள் கேட்கக்கூடாது. இந்த மாதிரி ஒளிவு மறைவாக சமூகத்தில் பல அசிங்கங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வீட்டுக்குள்ளாரே ஆயிரக்கணக்கான அசிங்கங்கள் இருக்குது. பேசாமல் இருக்கிறத நாம் பார்த்துருக்கோம். ஒரு பெண் தவறு செஞ்சாக்கா தடுத்து கேட்கறதுக்கு ஆணால முடியாது. இத்தனை ஆண்களை வச்சுக்கிட்டு நான் சொல்கிறேன், எங்களால் தடுக்க முடியாது.
பெண்ணாக பார்த்து தான் காப்பாற்றணும் நான். அதனால தான் அவளை காலில் மெட்டி போடுறோம். என் குடும்ப கௌரவத்தையே உன் காலில் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி தான் நாங்கள் மெட்டி போடுறோம். அதுக்கு தான் அர்த்தம். அது நீ காலை வாரி விட்டேன்னா கதை கந்தல். அவனுக்கு சொல்கிறோம், அந்த கல் மேலே வச்சு காலை கல் மேலே வச்சு தான் அம்மியில் வச்சு தான் இது போடுறோம்.
எந்த மாதிரியான?
அந்த அம்மி யாருன்னா அகலிகை.
ம் ம்
இந்த அகலிகை மாதிரி நீ தப்பு பண்ணிடாத. உன் காலில் வந்து மெட்டி போட்டு உன்னை கேட்குற அருந்ததியை பார், அவளாட்ட இரு, என்னை காப்பாற்று. அதுதான் சனாதனத்தில் நடக்கிற திருமணத்தில் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து ஏன் இது பண்ணுறோன்னா இதுதான் குடும்ப கௌரவத்தை காப்பாற்று. பெண்கள் நினைச்சாங்கன்னா தான்மா ஒரு குடும்ப மானம் எப்படிம்மா நிற்கிது? அந்த பெண்கள் சரியா இல்லைனாக்கா அவன் என்னடா அவன் வீட்டில் ஒரு பொம்பளை சரியில்லை, என்னடா இது முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்
நீங்கள் என்ன பெரிய கோடி சொன்னாலும் அவன் பொண்டாட்டி ஊர் மேல என்ன முடிஞ்சு போச்சு, கதை ஓவர்.
சார். ஏன் சார் எல்லாமே பெண்களை சுத்தியே?
பெண்களை சுற்றி தாம்மா இருக்குது. பெண்கள் தாம்மா வந்து நாங்கள் வந்து எங்கள் புத்திசாலித்தனத்தை நீங்கள் எங்கே பாராட்டணுன்னாக்கா, இவ்வளோ சக்தி வாய்ந்த பெண்களை எங்களுக்கு கீழே அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு வந்து அதெல்லாம் கெடுத்த புண்ணியத்தை செஞ்சவர் வந்து பெரியார் மாதிரி ஆட்கள் தான். உங்களை எல்லாம் படிக்க சொல்லி உங்களை வந்து பொருளாதார சுதந்திரத்தை கொண்டு வர வச்சு உங்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தை அப்புறம் நீங்கள் ஆண்களை மதிக்கிறது நிறுத்திவிட்டீங்க. அதுதான் வந்த பிரச்சனை.
சார் எங்களுக்கும் வந்து ஆண்களை மதிக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
அப்படி இல்லை, ஈகோவிலேயே நாங்கள் வளர்ந்துட்டோம். ஆம்பளைன்னா சுப்பீரியர்னு சொல்லி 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 வளர்ந்துட்டோம்.
அதை உடைச்சு அந்த ஈகோவை உங்களால பிரேக் பண்ணிக்க முடியல சார்.
அதில் இருந்து நாங்கள் வெளியே வர முடியல, எங்களால் வெளியே வர முடியல.
அதான் அந்த ஈகோவை உங்களால பிரேக் பண்ண முடியல. ஐயோ ஆண்களுக்கு பெண் சமமா, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்ற ஒரு மைண்ட் செட்ல நீங்க இருக்கிறதுனால தானே சார் உங்களுக்கு
ஆணுங்கிற ஈகோ இன்னைக்கு இருக்குது எங்களுக்கு. இனிமே முடியாது. இது இன்னைக்கு காலம் மாறி போச்சு. இப்போ என்னுடைய என் வீட்டு எத்தனை பேரும் கல்யாணம் ஆகாம நின்றுட்டு இருக்கான் தெரியுமா? என்னுடைய மூணாவது ஜென்ரேஷன் பூரா அப்படியே நிற்கிது. 40 வயசு 38 வயசு பொண்ணுங்க யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
ரீசன் சார்?
என்னன்னு கேட்டால் அப்பன் சொத்துல வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அம்மா சொத்துல இருந்துக்கிட்டு இருக்கான், இவனே வங்கடா அப்படிங்கிறான்னு போயிட்டு இருக்காங்க. சொத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு யாரும் வர்றதில்லைம்மா. இப்போ எஸ்டேட் இருக்குது, பங்களா இருக்குது, கார் இருக்குது, இவன் சம்பாரிச்சதா? ஒரே கேள்வி. அவங்க பரம்பரை அது என்னைக்கு வேணாலும் போயிடும். போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அவ்வளவு தூரம் இப்ப வந்து லேடிஸ் வந்து தெளிவா இருக்காங்கல்ல sir.
இன்னைக்கு அந்த அளவுக்கு they have a choice nowadays. They simply say no.
Fine sir. இப்போ அதுக்கும் இந்த ஜான் ஜெபராஜ் விஷயத்துக்கும் நீங்க எப்படி சார் லிங்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
பெண்ணை என்னதுக்கு தனியாக அனுப்புனீங்கிறது தான் கேள்வி. அதாவது இந்த குழந்தைங்கள்லாம் வந்தாக்கா எல்லா ஆம்பளையும் தொடத்தான் செய்வான்.
சார் குழந்தைங்களை தொட தான் செய்வான்னு சொல்ற வார்த்தையே ரொம்ப தப்பா இருக்கு சார்.
சான்ஸுக்கு நான் தான் சொல்கிறேனேம்மா, இது தொடத்தான் செய்வான்னாக்கா வாய்ப்பு கிடைச்சதுன்னா செய்வான்.
குழந்தையுமா சார்?
அது அம்மா நான் தான் சொல்கிறேனேம்மா, லொலிதான்னு ஒரு ஆங்கில நாவல் 60களில் ஃபேமஸ்.
அவ்வளோ கேவலமான ஒரு மனுஷ ஜென்மாவா சார் சுத்திட்டு இருக்கான்?
விளாடிமிர் நாபகோங்கிற ஒரு எழுதின ரஷ்யா ஆத்தர் எழுதின நாவல். கதையே என்ன தெரியுமில்ல, லொலிதாங்கிறது ஒரு 13 வயசு பொண்ணு. அவங்க அம்மாவை அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான். எதுக்காகன்னா இவளோட இருக்கிறதுக்காக.
அது சொல்லியிருக்கீங்க சார்.
அந்த சீன் அதை வந்து விவரிக்கிறான். அந்த பொண்ணை தொடும்போது அவனுக்கு என்னென்ன உணர்வுகள் வருது. அவங்க அம்மாவை விட அந்த பருவத்தில் இருக்கிற அவங்க அம்மா 35 வயசுல இருக்கிறான், அவளை விட இந்த 13 வயசு பொண்ணு எவ்வளோ கிக் எனக்கு கொடுக்குதுங்கிறது அந்த புத்தகமே ஓடிச்சு.
இது ரொம்ப தப்பான ஒரு விஷயமா தானே சார் இது, தப்பான முன்னுதாரணமா தானே சார் இருக்கு.
அதாவது இது ஐரோப்பிய நாடுகள்லேயே இது வந்து மோசம்னு சொல்கிற விஷயமா இது. அது அங்கேயே அது நடந்தது.
அதான் சார்,
பீட்டன் பிளேஸ்னு ஒரு நாவல், கிரேஸ் மெட்டாலிஸ்ன்னு ஒரு பொண்ணு தான் எழுதுச்சு. அதுலேயும் இதெல்லாம் வருது.
இது தப்பான ஒரு முன்னுதாரணமா தானே சார் இருக்கு இப்ப இருக்கிற சொசைட்டிக்கு.
அன்னைக்கு அது தப்புன்னு சொன்னாங்கம்மா, இன்னைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக அக்செப்ட் ஆகிட்டு வருது.
எப்படி சார் அக்செப்ட் பண்ணிக்கிறது
இப்போ பெண்களை சின்ன சின்ன பொண்கள்லாம் வர்றாங்க, வந்து பக்கத்தில் உட்காந்தாங்க, தடவுறாங்க, தெரிஞ்சு போகுது இல்லை. இப்போ நான் வந்து இங்கே இது பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க, என்னை சுற்றி பெண்கள் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக இருக்கிறேன்றாங்க.
உங்களையா?
ஆமாம், அந்த ஃபோட்டோஸ் போடுறேன் இல்லை, என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸோடு இருக்கிறத போது இந்த வயசில் உனக்கு இவ்வளோ ஜாலியாங்கிறாங்க. எல்லா சமூகமும் கண்ணத்தை தப்பாக தான் பார்க்குமா. நான் தப்பாக போகணுங்கிற அவசியமே கிடையாது. இது ஆணுக்கு இருக்கிற பிரச்சனை, இது ஆணுக்கு இருக்கிற அதிர்ஷ்டமும் கூட.
ஃபைன் சார். இப்போ இந்த
இதில் வந்து சாமியாரை நான் ஜஸ்டிஃபை பண்ணல. பெண்ணை பெற்றவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது தான் நான் சொல்கிறேன். வயசானவர்னு வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணை அனுப்பாதீங்கிறத என்ன டாக்டருங்கிற முறையில் நான் சொல்கிற ஒரு விஷயம்.
ட்ரூ.
அவனுக்கு 50 60 வயசு ஆகி போச்சு, அவர்கிட்ட அது பேத்தி மாதிரி ஒரு விளையாடணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். பேத்தி மாதிரி ஒரு விளையாடணும். சில நேரங்கள் சில மனிதர்களில் க்ளீனாக காட்டுவோம். அப்படி தாத்தாவுக்கு இந்த அது சின்ன வயசு பொண்ணுங்கன்னாக்கா அவ்வளோ பிரியம், தடவிக்கிட்டே உட்காந்துருப்பா. அப்படி அந்த சீனே அதுதான்.